அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்தோம். இன்று குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ருது ரிஷப வைகாசி மாதம் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 4 ஜூன் 2024. இன்று தேய்பிறை திரையோதசி இரவு 9:33 வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதுர்தசி. பரணி நட்சத்திரம் இன்று இரவு 10:19 வரைக்கும் இருக்கு. அதன் பின்னர் கிருத்திகை. சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். அதிகண்ட நாம யோகம், கரஜி கரணம். இன்றைக்கு தேய்பிறை பிரதோஷம், மாத சிவராத்திரி, கழற்சிங்கர் குரு பூஜை இன்றைய நாளினுடைய சிறப்பு. அகசு நாழிகை 31:31, தியாஜ்யம் நாழிகை 6:51. இன்றைய சார்த்த திதி வைகாசி மாதம் தேய்பிறை திரையோதசி, நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் அரை. இன்றைய ரிஷபலக்ன இருப்பு நாழிகை 1 வினாழிகை 46. சூரிய உதயம் காலை 5:53. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷ ராசியில சந்திரன் செவ்வாய், ரிஷபராசியில சூரியன் புதன் குரு சுக்கிரன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் நாளை அதிகாலை, இன்று இரவு நாளை அதிகாலை 4:03 வரை, 4:03க்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய பார்வை என்ன, ஆதிபத்தியம் என்ன, அவரோட என்னென்ன கிரகங்கள்லாம் இணைஞ்சிருக்காங்க, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுக்கணும்னா குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். ராசியில சந்திரமங்கல யோகம் நமக்கு இருக்கு. நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். பல காரியங்களிலும் ஒரு தெளிவான முடிவுக்கு நம்மளால வர முடியும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி அனைத்துமே நமக்கென்று உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து உங்களால வெளியில வர முடியும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. மிதுனராசி அன்பர்களே, சுபவிரய செலவுகள் இன்று உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்காவது இருந்ததுன்னா நிச்சயமான முறையில சரியாயிடும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை, தேக்க நிலை அனைத்துமே விலகும். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு உங்களால இன்றைக்கு வர முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிற, ராசிநாதன் சந்திரன் பார்க்கிற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. தடைபட்டு இருந்த கல்வினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். தாயார் தாய் வழி உறவினரிடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்துமே விலகும். நல்ல லாபம் இன்றைக்கு உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். புதிய விஷயங்களை இன்று நீங்கள் தொடங்குவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், தைரியம் தன்னம்பிக்கையோடு உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் அணுக முடியும், செய்ய முடியும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். அதற்கான முயற்சிகள் எல்லாமே நமக்கு இன்றைக்கு வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். அது மாதிரி புது உத்தியோகம் முயற்சி செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி நமக்கு இன்று காத்திருக்கிறது. பொதுவாக இன்றைய நாள் நமக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போது கொஞ்சம் கவனமா இன்றைக்கு பார்த்து செய்யணும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போது வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் தேவை. அதே வேளையில ராசிநாதன் 9ஆம் இடத்துல இருக்கார். அது ஒரு அனுகூலத்தை நமக்கு கொடுத்தாலும் சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நமக்கு நல்லது. அது மாதிரி புது இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எதுவும் பண்றதா இருந்தா கொஞ்சம் கவனமா பார்த்து செய்யணும். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் ஈடுபடும் போது முன் திட்டமிடல் அவசியம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமும். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம், கவலை ஆகிய அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நமக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகும்னு நாம எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு இன்று வந்து சேரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். குழப்பங்கள் அனைத்தும் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை நீங்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சஷ்டாஷ்டகத்துல பயணம். ராசிய 6 கிரகங்கள் பார்த்துடுறாங்க. ராசிநாதன் செவ்வாயோடு சேர்த்து 6 கிரகங்கள் பார்த்துடுறாங்க. ஒரு மிகப்பெரிய அனுகூலங்கள், நல்ல மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். பல வகையிலும் நமக்கு நன்மைகள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். முயற்சிகள்ல சின்ன சின்ன தடங்கல்கள் வந்தாலும் கிரகங்களுடைய பார்வையினால வெற்றி என்பது நமக்கு இன்றைக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகங்கள் ஏற்படும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழில் உத்தியோகத்துல இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எல்லா வகையிலும் நன்மைகள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். பொதுவா இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா, மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு திரிகோணம் பலமா இருக்கு, கேந்திரம் பலமா இருக்கு.
வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு இன்றைக்கு உண்டாகும். குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். தொழில் உத்தியோகத்துல இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு இன்றைய நாளிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். இன்றைய நாளிலே அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, தடைப்பட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். எல்லா வகையிலும் நன்மைகள் ஏற்படும். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் நமக்கு இன்றைக்கு உண்டாகும். எந்த விஷயத்தை நீங்க திட்டமிட்டிருக்கீங்களோ அதை அழகா உங்களால செஞ்சு முடிக்க முடியும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் என்று நாம எதிர்பார்க்கலாம். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு நிறைவான பலன்கள் இன்று உங்களுக்கு உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். ராசி அன்பர்களுக்கு கோச்சார சந்திர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு 8ஆம் இடத்தை பார்த்துடுறார். அப்போ இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறோம், அதுல இருக்கக்கூடிய இரட்டை மனநிலை மாறும். உதாரணமா நடக்குமா நடக்காதா இப்படின்னு ஒரு தேவையில்லாத பயம் நமக்கு இருந்தது. அந்த பயம் நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் என்று நாம எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். ஏன்னா 9ஆம் இடம் ரொம்ப வலுவா அமைஞ்சிருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை ராசி பலாபலன்கள் நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.